அம்மா உங்க பேர் என்னங்க?
மரகதம்.
நல்லா சத்தமா சொல்லுங்க.
மரகதம்.
மரகதம். இருங்கம்மா இருங்கம்மா. உங்க வாய் அந்த உதட்டு லேசா அப்படி திறந்து காமிங்கம்மா. அந்த மேலே ஒரு புண்ணு இருந்துச்சுல, மேலே இருக்கிறது மெதுவாக திறந்து காமிங்க. மெதுவா. ஆ, easy easy easy. Good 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 good. சொல்லுங்கம்மா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு பக்கம் இருக்குங்க. ஆறு மாதத்துக்கு மேலேயே இருக்குங்க.
ம் ம் புண்ணு எப்படி இருந்துச்சுமா?
இந்த புண்ணு வந்து
எந்த ஆ
எவ்வளோ பெருசு இருந்துச்சுங்க, அப்படியே ரவுண்டாக.
ஆ ரவுண்டா. ஆ
மாஸ்க் போட்டே நான் நடந்து போயிட்டு, மாஸ்க் போட்டுகிட்டே போயிட்டு வந்துட்டு இருந்தேனுங்க.
ஆ
வலி தாங்க முடியாமல் வலி மாத்திரையெல்லாம் போட்டுகிட்டு இருந்தேனுங்க.
ம்
மாத்திரை வாங்கி வாங்கி மெடிக்கலில்.
ம்
அப்புறம் தான் நகோமி அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி மருந்து இருக்குது, டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அப்புறமா அவங்க மூலமாக அந்த மருந்து குடித்தா பிடிச்சி ஒரு மாதமாக அந்த மருந்து குடிச்சிட்டு இருக்கிறேன்.
என்ன மருந்து குடிச்சீங்க? எ எது குடிச்சீங்க? எது?
ஒரு மாதமாக அந்த மருந்து, இந்த ஆக்சிமராய் மருந்து குடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆக்சிமராய். ஆக்சிமராய். ஆ
அந்த மருந்து குடித்ததுக்கு பின்னால் இப்போ இந்த புண்ணு வந்து அப்படியே குணப்படுத்திட்டு வருது. ரொம்ப கம்மியாயிருச்சு.
ம்
இப்போ தான் நான் பேச முடியுது. ஏசு கிறிஸ்துக்கிட்டவே நான் இப்போ தான் பேச முடியுது.
இதுக்கு முன்னாடி உங்களால் பேச
அவர் பைப்புலேயே பேச எடுக்க முடியுது. அதனால நல்லா இருக்குதுங்க. இப்போ நல்லா இருக்குது, பரவாயில்ல.
புண்ணு ஆறிட்டு வருது. ஆ காமிங்கம்மா, ஆ காமிங்க.
ஆ, இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்குது,
என்ன கொஞ்சம் எங்க ஆ காமிங்க. ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ
உள்ளே கொஞ்சம் புண்ணு இருக்குது கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சமா. பட் புண்ணு ஆறிட்டு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுது இல்லைங்களா?
ஆமாங்க, எனக்கே தெரியுதுங்க, நல்லா தெரியுது.
ஆ நல்லா தெரியுது.
நார்மலாக இருக்கிறேங்க.
ஓகே. அப்போ இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படி பூ மாதிரி வெளியில் உதட்டில் விரிஞ்சு இருந்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்க கருகிருச்சு.
ஆமாம் ஆமாங்க
அது அப்படியே கருகி உள்ளே இருக்கிற வாய்க்குள்ளே இருக்கிற புண்ணும் ஆறிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க
டாக்டர் வந்து இதெல்லாம் வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இதை குணப்படுத்த முடியாது, அப்படி மீறி உள்ளே வந்து பல்லெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லாமல் நம்ம ஆக்ஸ்மராய் ப்ராடக்ட்னால இப்போ இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் இப்போ இருபத்தினா ஒரு இருபத்தஞ்சு நாள் குடிச்சிருப்பீங்களாம்மா?
ஆமாங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்.
ம்,
ரெண்டாம் தேதியிலிருந்து, ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலிருந்து இன்னைக்கு இருபத்தொன்பதாம் தேதி ஒரு பாட்டில் ஃபுல்லாக குடிச்சிருக்கீங்க.
ஒரு பாட்டில் ஃபுல்லாக குடிச்சு
Okay, very good very good, தேங்க்யூமா. சரிங்களா, தொடர்ந்து ஆக்சிமராய் குடிங்க, பரிபூர்ணமாக உங்களுக்கு குணமாகும். ஓகேவா?
சூப்பராக.
இது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டை யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம நகோமி சிஸ்டர் இவங்க தான் வந்து இவங்களுக்கு இந்த ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன், நகோமி சிஸ்டர். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. ஸோ நம்மளுடைய